Hi friends, vetrimaaran டைரக்ஷனில் விஜய் சேதுபதி சூரி ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்து லாஸ்ட் இயர் ரிலீஸ் ஆன படம் தாங்க விடுதலை பார்ட் 1. இதோட சக்ஸஸை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்ட் 2 வந்து ரெடி ஆகிட்டு வருது. ஸோ இதில் வந்து விஜய் சேதுபதி சூரி இவங்க ரெண்டு பேரோட சேர்ந்து மஞ்சு வாரியரும் அட்டகத்தி தினேஷும் வந்து நடிக்கிறாங்க. ஸோ இந்த படப்பிடிப்பு பார்த்திங்கன்னா பல மாதங்களாக வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒர்க் வந்து போய்கிட்டு இருக்குது. பட் வந்து இந்த படத்தோட எண்டிங் வந்து இன்னும் வரல. ஸோ இந்த சுச்சுவேஷனில் தென்காசியில் நடந்துட்டுருக்கிற இந்த படத்தோட ஷூட்டிங்கில் எஸ்ஜே சூர்யா வந்து ஒரு முக்கியமான கேரக்டரில் வந்து இணைஞ்சிருக்காராம். ஸோ வெற்றிமாறனோட இயக்கத்தில் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து எஸ்ஜே சூர்யா வந்து நடிக்கிறாரு அப்படிங்கிறது தாங்க இந்த படத்தோட பெரிய ஹைலைட்டே.